10. தப்பு.
சரி, அடுத்து சொல்லுங்க.
ஏய், சொல்லாத. என்ன? வேற சொல்லு, வேற சொல்லு. இது எவ்வளோ? இது ரெண்டு. ஆஹா, தப்பு.
சரி, கண்ணு தெரியல, போட்டுரு.
விட்டுரு.
ஆ, சுத்தி விடுங்க, சுத்தி விடுங்க.
ரெண்டு, நாலு, அஞ்சு.
ஆ.
தள்ளு, தள்ளு, தள்ளு.
ஆ.
கிட்ட போகாத, சத்தம் போடக்கூடாது.
வெயிலுக்கு போனா அவுட்டு.
நீ அவுட்டு போ.
வெயிலுக்கு போனா அவுட்டு. கவியா?
இல்ல, இல்ல, நல்லா பிடிக்கணும். கண்ணை பிடிக்கணும்.
செவரு, செவரு, பார்த்து. ஏய்.
ஓகேவா?
பாப்பா விட்டுடும்.
வேண்டாம். யாரும் இல்ல. பாப்பா கொன்னே போதும். திரும்ப கேளு அவங்ககிட்ட எத்தனை.
அவளுக்கு எல்லாமே ஒண்ணுதான்.
சொல்லக்கூடாது. இரு, இரு. எத்தனை?
10.
இல்ல. வேற எத்தனை? ஏ, பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது.
ஒண்ணு.
இது எத்தனை?
10.
இல்ல.
சரி, விடு, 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 விடு.
ஒண்ணு. இரு, முடிக்கிட்டு இருடி.
மூணு.
ஏய், தொடக்கூடாது.
மூணு, நாலு, அஞ்சு, ஆறு,
ஆறு, ஏழு.
சரி, எல்லாம் தூரமா போய்.
தள்ளு, தள்ளு, தள்ளு.
ஏய், வாய் மச்சான், உனக்கு பேசலாம்.
தங்கம்மா.
படுத்துட்டு நீ இருடி, உனக்கு சங்கம் வைக்கிறோம். எரியா நீ?
கீழே படுத்தா அவுட்டு.
சங்கம் வைக்கிற, இரு உனக்கு.
அந்த துணியும் சேர்த்து கட்டு.
நல்லா முடிச்சு போடு. ஆ, ரெண்டு. தப்பு. 10. இது எவ்வளோ? கண்ணு தெரியுது.
கட்டவே இல்ல, கண்ணு தெரியுதாம்மா.
போதும்.
ஆ, போது வா உனக்கு. இரு, இரு, இருக்காது இருக்காது.
அம்மா, அம்மா, இருக்குது.
அந்த ரொம்ப இறுக்கிக்குது, கொஞ்சம் லூஸாக கட்டு.
அவ இறுக்கிட்டான்.
பாப்பா இப்படியெல்லாம் பண்ண ரொம்ப டைட்டாக கட்டக்கூடாது.
ஓகேவா?
இது எவ்வளோ அடி? ரெண்டு.
தப்பு.
மூணு.
அவ லைனா சொல்லிட்டு வந்தா அவ கரெக்டா போயிருச்சு. போடி.
ஓகே,
இப்ப கேளு.
இப்போ கேளு, எவ்வளோ? அஞ்சு. தப்பு. ரெண்டு.
தப்பு.
மூணு.
தப்பு.
நாலு.
அது தப்பு. ஓகேவா? இப்ப ரெண்டு இல்ல.
இப்போ எத்தனை? இப்போ எத்தனை?
இதே வேணாம், ஒண்ணு வேணாம்.
சரி. சரி.
சுத்தி விட்டுலாம்.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
ம்.
தள்ளுக்கு தள்ளுக்கு.
ஒன்னு, ரெண்டு,
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10.
ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது.
கண்டுபிடி பார்க்கலாம்.
பாப்பா இல்ல, அவளை
பாப்பா விளையாட்டுக்கு இல்லை.
பாப்பா விட்டுரு. சபரி சபரி, நீ சொல்லு.
பேசாதீங்க பேசாதீங்க. அது அவ டெக்னிக்கு, படுத்து யாராவது வந்து தூக்குவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாள். வருஷம் மாட்டிக்கிட்ட. அவ டெக்னிக்கு. சீட்டிங் எல்லாம் விளையாடக்கூடாது. சீட்டிங்னா திரும்ப நீ தான் விளையாடணும். விளையாடு, சீட் பண்ணக்கூடாது. தொலாவி தான் கண்டுபிடிக்கணும்.
இந்த வந்துக்கிட்டே இருப்பேன், வந்துக்கிட்டே இருப்பேன்.
என்னை தொட்டன் திரும்ப நீ தான் அவுட்டு. கீழே உட்காந்துட்டு போக கூடாது.
எனக்கு ஒரு கீழே
கையை தான் பிடிக்கணும். காலை பிடிச்சா அவுட்டு. காலை பிடிக்க கூடாது.
வந்துக்கூடாது, சரியா? அவன் அவன் தான் வந்து இங்க பாரு, சிரிக்கா.
என்னை பிடிச்சாலும் அவுட்டு. உட்கார்ந்து அவுட்டு, உட்கார்ந்து அவுட்டு. இது என்னடா இவா?
எந்திரி தம்பி, அவளை விடு. அவ எந்திரிச்சுப்பா. உன்னை அவுட் பண்றத போ.
அவுட் பண்றதுக்கு தான் டெக்னிக் பண்ணிட்டு இருக்கிறா, பிளான் பண்ணிட்டு இருக்கிறா. அதெல்லாம் அவளோட டெக்னிக் இல்லை அதெல்லாம்.
இருக்கா? நான் தெரியுற மாதிரி வச்சிருக்கிறேன்.
ஆ.
தெரியுற மாதிரி.
ஆ ஆ அது நானே. அதெல்லாம் அந்த பக்கம் இருக்கிறாங்க போ. ஏய் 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 ஏய், என்ன ஏய், திருட்டுத்தனமெல்லாம் பண்ணக்கூடாது.
எனக்கு எங்க தெரியுது? தெரியவே இல்லை.
ஆ.
எங்க தெரியுது?
அது சேரு, அது சேரு.
கட்டுங்க.
ஏ சேர், அது கோதுமை வந்துருச்சு. இந்த பக்கம் வா.
கோதுமை.
ஆ, ஆ.
எங்க இது?
ஏ கண்ணே, இங்க போய் நல்லா ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி பாக்குறா.
ஏய் சீட்டிங்க போடி.
சீட்டிங்கு.
அம்மா.
ஆ, சும்மா போ. மறுபடியும் நான் கட்டுவோம்.
தம்பி,
எப்படி தாங்க? அவுட் போடு, நீ சீட்டிங் பண்ற.
கண்ணு வலிச்சுச்சு.
ஆ.
கண்ணு வலிச்சுன்னா இப்படி இப்படியே பண்ணுவோம்.
இப்படி இதை இப்படி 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 துணி மட்டும் எடுக்கிறா.